ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Mahitha Sri channel. யாரெல்லாம் மகிதா ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Bannerghatta zoo தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி ஜூக்கு போகிறதுக்கு முன்னாடி டிக்கெட் கம்பல்சரி எடுக்கணும். பெரியவங்களுக்கு வந்து 100 ருபீஸ் டிக்கெட்டு. 5 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு தான் டிக்கெட்டு, குழந்தைங்களுக்கு. அதுக்கு கீழே இருக்கவங்களுக்கு டிக்கெட் கிடையாது. உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி பேக்லாம் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிட்டு தான் அனுப்புவாங்க. தண்ணி இருந்தது அப்படின்னா வாங்கி வச்சுப்பாங்க. ஜூஸ் இருந்ததாலும் சரி வாங்கி வச்சுப்பாங்க. தண்ணி வந்து உள்ளவே வச்சுருக்காங்க, ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ். அதனால் வந்து அலோட் கிடையாது. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் வந்து ஜீப்ரா பார்ப்போம். நான் வந்து கொரோனா பீரியடில் போகும்போது ஒரே ஒரு ஜீப்ரா தான் இருந்தது. இப்போ 6 ஜீப்ரா இருக்குது. அதே மாதிரி ஜிராஃபி 2 இருந்தது ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸில் போனோடனே. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. அதே மாதிரி பாப்பா வந்து ஃப்ரண்ட்டில் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்து அதை தான் அந்த வீடியோவில் பார்க்குறீங்க. ஜிராஃபி நல்லா இருந்தது. ஒன்று வந்து நிழல்ல நின்றுட்டுருக்கு, ஒன்று வெயிலாக இருந்ததுனால அங்கே நின்றுட்டு இருந்தது. அதுக்கப்புறமா நாங்கள் என்ன பார்த்தோம் அப்படின்னா பொசில
ஸ்ட்ராகோ கேமிலஸ் பார்த்தோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. அதுவும் வந்து நிழல்ல அழகாக உட்காந்துட்டு இருந்தது.
அதுக்கப்புறமா டைகர் பார்த்தோம், பெங்கால் டைகர் பார்த்தோம். டோட்டலாக வந்து 2 டைகர் இருந்தது. ஒரு டைகர் வந்து அங்கேக்கும் இங்கேக்கும் நடந்துட்டு இருந்தது. ஒரு டைகர் வந்து படுத்து தூங்கிட்டு இருந்தது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. நல்லா இருந்தது. ஒரு டைகர் வந்து இங்கேருந்து அப்படி அந்த பக்கம் வந்து இங்கே இப்படி சொல்லிட்டு மூவ் ஆகிட்டே இருந்தது. ஒன்று வந்து நல்லா நிழலாக படுத்து தூங்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பிளாக் பியர் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து பிளாக் பியரே தெரியல. அதுக்கப்புறம் அந்த லாஸ்ட் எட்ஜில் அந்த பாறை பக்கத்தில் இருக்கும்போது க்ளோஸ் பண்ணி பார்த்தம்போது தான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் மங்கி ஒன்று உட்காந்துட்டு இருந்தது. அதை தான் அந்த ஃபோட்டோவில் எடுத்திருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கு பாருங்கள் மங்கி. நெக்ஸ்ட் வந்து ஃபாக்ஸ் பார்த்தோம். ஃபாக்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா அந்த கூண்டுக்கு அந்த ஓரத்தில் நின்றுட்டு அந்த இதுவாண்ட பார்த்துட்டு நின்றுட்டுருக்கு. அதுக்கப்புறமா இன்னொன்று ஒரு டிஃப்ரெண்ட் டைப் வந்து ஹைனா. ஹைனா வந்து அந்த பாறையாண்ட கீழெல்லாம் உட்காந்துட்ருக்கு. அதுதான் வந்து ஹைனா. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. எதுவுமே வந்து ஃப்ரண்ட்டில் வரல, எல்லாமே படுத்து தூங்கி இருந்ததுனால மோஸ்ட் ஆஃப் the animals வந்து நிழலில் படுத்து தூங்கிட்டு இருந்தது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. அதுக்கப்புறமா வந்து கோல்டன் ஜாக்கில் இருந்தது. நிறைய வந்து இருந்தது. பட் ஆனால் நம்மளால் பார்க்க முடியல. உன்னிப்பாக பார்த்தா தான் தெரியுது. ஏன்னா பாறை இருக்கிறதுனால, பாறை மண் அதெல்லாம் இருக்கிறதுனால சுத்தமாக தெரியல. நம்ம டீப்பாக பார்த்தா தான் அந்த அனிமல்ஸ் அங்கே இருக்கிறதே தெரியுது. ஜூக்கு உள்ளேயே வந்து படகு சவாரி மாதிரி வச்சுருக்காங்க. இந்த படகு சவாரி விருப்பம் இருக்கவங்க போகலாம். பட் ஆனால் 2 சீட்டர் வந்து டோட்டலாக வந்து 200 ருபீஸு. 4 சீட்டர் வந்து சம்திங் அமௌண்ட் கொடுத்து போகிற மாதிரி இருக்கும். பட் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. லுக் வந்து பார்க்க நல்லா இருந்தது. அங்கே வந்து நிறைய பேர் வந்து போட்டிங்கில் ட்ராவல் பண்ணாங்க. நாமளாக வந்து போட் மெரிக்கிற மாதிரி இருக்கும். ஆஃப்டர் போட்டிங் முடிச்சுட்டு வந்த பிறகு என்ன இருக்குது அப்படின்னா மான் இருக்கும். நிறைய வந்து மான், குட்டி குட்டி மான் வந்து உட்காந்துட்டு இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. முக்கால்வாசி வந்து மான் வந்து செப்பரேட் செப்பரேட்டாக அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் உட்காந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறமா ஹிப்போட்டோமஸ் பார்க்குறீங்க. ஹிப்போட்டோமஸ் வந்து ஒன்றே ஒன்று தான் இருந்தது. அது வந்து அந்த தண்ணிக்குள்ளேயே படுத்துட்டு இருந்தது. பட்டு ஏந்துக்கலை. நல்லா பார்க்க முடியுது, உங்களால் பார்க்க முடியுதான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஏஷியன் எலிஃபேண்ட் பார்த்தோம். மொத்தம் வந்து எலிஃபேண்ட் வந்து 3 இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்க்கும்போது நாங்கள் பார்க்கும்போது எலிஃபேண்ட் பெருசாக இருந்தது. இப்போ வந்து எல்லாமே கொஞ்சம் மீடியமாக இருக்குது. குட்டி குட்டி சைஸ் 3 எலிஃபேண்ட் பார்த்தோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க.
பாப்பா வந்து அந்த எலிஃபெண்ட் பொம்மை கூட போயிட்டு நின்று ஃபோட்டோ எடுத்தா. அதுக்கப்புறமா வந்து லயன் பார்த்தோம். லயன் வந்து ரெண்டு லயன் இருந்தது, நல்லா பெருசாக இருந்தது. அதுவும் வந்து பாறை மேலே ஒன்று உட்காந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பாறைக்கு கீழே ஒன்று வந்து உட்காந்துட்டு இருந்தது. ஃபஸ்ட்டு நாங்கள் ஒரே ஒரு லயன் இருக்குன்னு தான் பார்த்தோம். அதுக்கப்புறமா அந்த கீழே வந்து அந்த சைடில் உட்காந்துட்டதுக்கு அப்புறமா தான் ஓ ரெண்டு லயன் இருக்குன்றதே தெரியும். அது முடிச்சுட்டு வர வழியில் என்னென்னலாம் இருந்தது அப்படின்னா பேரட் இருந்தது. நிஜமாலே பேரட் செக்ஷன் சூப்பராக இருந்தது. கலர் கலரான பேரட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் பேர்ட்ஸ் வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி நாம் ஊரில் வளர்க்குற சேவல் இருந்தது, அதையும் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நீட்டாக இருக்கும் அதனுடைய வால், பேரட்டு அந்த மாதிரி பேரட்ஸ்லாம் கூட இருந்தது. அதே மாதிரி நம்ம வீட்டில் வளர்க்குறோம்ல கிளி, பச்சை கிளி, அதெல்லாம் கூட இருந்தது. அதே மாதிரி அதில் வெரைட்டி ஆஃப் கலர் கலரான வெரைட்டி ஆஃப் பேரட்ஸும் இருந்தது. அதுக்கப்புறம் வேறு என்ன இருந்தது அப்படின்னாக்கா கிளிலேயே நிறைய வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் இருந்தது. ஒரு இதுல கூண்டில் ஃபுல்லாக வந்து க்ரீன் கலர் கிளி வச்சுருந்தாங்க. இன்னொன்று ஒரு கூண்டில் ஃபுல்லாகவே ஒயிட் கலர் கிளி வச்சுருந்தாங்க. இன்னொன்று ஒரு கூண்டில் கலர் கலரான கிளி வச்சுருந்தாங்க. கீழே பாருங்கள், அந்த கல்லுக்கு கீழே வந்து பாம்பு தெரியுது. அதுக்கப்புறமா ஆமை பார்த்தோம். ஆமையிலேயே நிறைய வெரைட்டி ஆஃப் ஆமை இருக்குது. நான் இது வரைக்கும் ஆமையில் குளத்து ஆமை மட்டும் தான் கேள்விப்பட்டிருக்கேன். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது போல், தனித்தனியாக செப்பரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், இந்தியன் பிளாக் டர்ட்டில்ஸ் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா ஸ்பாட்டட் பாண்ட் டர்ட்டில்ஸ் இருக்குது. ஒரு ஒரு வெரைட்டிலையுமே தனித்தனியாக வந்து வச்சுருந்தாங்க, அதை பார்த்தோம். அதுக்கப்புறமா என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா ஈமு கோழி பார்த்தோம். இது நம்ம ஊர்லேயே பார்க்குறது, பட் இருந்தாலும் இங்கேயும் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த கல்லுக்கு கீழே வந்து ஒரு பாம்பு இருக்குது, அதை பார்க்குறீங்க, நோட்டீஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்தியன் கோப்ரா பார்த்தோம். தென் பிளாக் கோப்ரா பார்த்தோம். இந்தியன் கோப்ரா சரியாக தெரில, பட் பிளாக் கோப்ரா சூப்பராக தெரியுது. அந்த செடிக்கு கீழே வந்து படுத்துட்ருக்கு. அதுக்கப்புறம் அந்த கொகை கீழேயும் ஒரு கோப்ரா, பிளாக் கோப்ரா இருக்குது. அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு மங்கூஸ் உட்காந்துட்ருக்கு, அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. அதுக்கப்புறமா தோ கலர் கலர்ஸாக கிளி இருக்குது சொன்னல, பேரட்டு, அதை தான் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் மயில் செக்ஷன் பார்த்தோம். மயிலில் வெள்ளை கலர் மயில் ஒன்று இருந்தது. அதே மாதிரி இந்த மாதிரி நம்ம இந்தியன் மயில் பீகாக் இருக்கும்ல, அதுவும் இருந்தது. இது செப்பரேட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் அது செப்பரேட்டாக இருந்தது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறமா க்ரொக்கடைல் பார்த்தோம். ஒரே ஒரு க்ரொக்கடைல் மட்டும் தான் தண்ணியில் இருந்தது, மீதி எல்லாமே வெளியில தான் இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் மகிதா ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எதுக்காக பாப்பாவை கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னா பன்னர்கட்டா ஜூக்கு நான் வந்து என்னோடய குழந்தைய 7th மந்த்தை தான் கூட்டிகிட்டு போனேன். அவளுக்கு அந்த டைமில் என்ன அனிமல்ஸ்ன்னு தெரியல. பட் இப்போது என்னென்ன அனிமல்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அவளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். யாரெல்லாம் பன்னர்கட்டா ஜூக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.